தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கடந்த 9 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 75 புதிய விமான நிலையங்கள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் உள்ள விமான நிலையங்களின் எண்ணிக்கை 300ஆக உயரும் என்றும் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். இது குறித்து மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறுகையில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முன்பு 6 விமான நிலையங்கள் மட்டுமே இருந்தன. தற்பொழுது 10 விமான நிலையங்கள் உள்ளன. அடுத்த ஆண்டு மேலும் 9 விமான நிலையங்கள் அமைக்கப்படும். இதன் மூலம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள விமான நிலையங்களின் எண்ணிக்கை 19ஆக உயரும். அதேபோல 2 மாதங்களுக்கு பிறகு அஜாம்கார், அலிகார், மொராதாபாத், ஷவஸ்தி, சத்ரகூட் ஆகிய இடங்களில் தலா 1 என 5 விமான நிலையங்கள் திறக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றதில் இருந்து கடந்த 9 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 75 புதிய விமான நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன என கூறிய அவர், 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் உள்ள விமான நிலையங்களின் எண்ணிக்கை 300ஆக உயர்ந்திருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரத்தில் உத்தவ் பிரிவு சிவசேனாவே மிகப்பெரிய கட்சி என அக்கட்சியின் தலைவர் சஞ்சய் ராவத் கூறியிருப்பது அங்கு கூட்டணி கட்சிகளுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவசேனா உத்தவ் பிரிவு MP Sanjay Rawat கூறுகையில், மகாராஷ்டிராவில் சிவசேனா மிகப்பெரிய கட்சி, Congress ஒரு தேசிய கட்சி. மூத்த Congress தலைவர்களுடன் எங்களின் பேச்சுவார்த்தை நன்றாக உள்ளது. நாங்கள் மகாராஷ்டிராவில் 23 தொகுதிகளில் போட்டியிடுவோம். மகாராஷ்டிராவில் Congress தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்க வேண்டும். மகாராஷ்டிராவில் NCP, Shiv Sena, Congress இணைந்து செயல்படும். இம்மூன்று கட்சிகளின் தலைமைக்கும் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை என சஞ்சய் ராவத் கூறினார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள Congress கட்சியின் முன்னாள் மத்திய இணையமைச்சர் மிலிந்த் தியோரா, சஞ்சய் ராவத் கூற்றுப்படி சிவசேனா அதன் 40 எம்எல்ஏக்களை இழந்த போதிலும் மகா விகாஸ் அகாடியில் மிகப்பெரிய கட்சியாக உள்ளது. Congress 0 இடங்களுடன் தொடங்கி பேச்சுவார்த்தைகளை தொடங்க வேண்டும் என சஞ்சய் ராவத் கூறுகிறார். மகாராஷ்டிர சட்டசபையில் மிகப்பெரிய எதிர்க்கட்சியாகவும் எதிர்க்கட்சியை வழிநடத்தும் கட்சியை பற்றி அவர் பேசுகிறார். மகாராஷ்டிராவின் மாநில Congress தலைமையுடன் கலந்தாலோசிக்காமல் எந்த கூட்டணியும் தொடர முடியாது. இந்த யோசனையை அகில இந்திய Congress ஆதரிக்கிறது என மிலிந்த் தியோரா பதிலடி கொடுத்துள்ளார். மேம்படுத்தப்பட்ட புவி நுண்ணறிவிற்காக அடுத்த 5 ஆண்டுகளில் இந்தியா 50 உளவு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்தியாவின் புவிசார் நுண்ணறிவு திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அடுத்த 5 ஆண்டுகளில் 50 செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்கான திட்டத்தை வகுத்துள்ளது. இந்த முயற்சியானது பல்வேறு சுற்றுப்பாதைகளில் செயற்கைக்கோள்களின் பலதரப்பட்ட தொகுப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது குறித்து இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவிக்கையில், ஒரு வலிமைமிக்க நாடாக மாற வேண்டும் என்ற இந்தியாவின் ஆசைகளை நிறைவேற்ற தற்பொழுதுள்ள செயற்கைக்கோள்களின் அளவை இன்று நம்மிடம் இருப்பதை விட 10 மடங்கு அதிகரிக்க வேண்டும்.
பாதுகாப்பு உளவு சேகரிப்பில் இந்த செயற்கைக்கோள்கள் ஸ்பைசாட்ஸ் என குறிப்பிடப்படுகின்றன. புவிசார் பூமத்திய ரேகை சுற்றுப்பாதையில் இருந்து கீழ் பூமியின் சுற்றுப்பாதை மற்றும் மிக குறைந்த பூமி சுற்றுப்பாதை வரை பல்வேறு சுற்றுப்பாதைகளில் செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்துவது இந்த திட்டத்தில் அடங்கும். இந்த பல சுற்றுப்பாதை உத்தியானது சிக்கலான சூழ்நிலைகளில் செயல்பாடுகளின் விரிவான பார்வையை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என சோம்நாத் தெரிவித்தார். மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் உடல் 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக வியாழன் அன்று காலை உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் அங்கு விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு ஏராளமானோர் கூடினர். இதனால் கோயம்பேடு பகுதியே ஸ்தம்பித்தது. இதையடுத்து விஜயகாந்தின் உடலை தீவுத்திடலில் வைக்க தமிழக அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி வெள்ளிக்கிழமை காலை விஜயகாந்த் உடல் தீவுத்திடலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு சினிமா நட்சத்திரங்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். அதே சமயம் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கட்சி தொண்டர்களும் ரசிகர் மன்றத்தினரும் பொதுமக்களும் சாறை சாறையாக அணிவகுத்து வந்தனர். இதனால் மதியம் 1 மணிக்கு திட்டமிடப்பட்டிருந்த இறுதி ஊர்வலம் மதியம் 2:30 மணிக்குத்தான் புறப்பட்டது. மக்கள் வெள்ளத்தில் மிதந்தபடியே மாலை 6 மணி அளவில் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தை வந்தடைந்தது. அங்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின், தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அமைச்சர் உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர்களும் முக்கிய பிரமுகர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து 72 துப்பாக்கி குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் விஜயகாந்தின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதன் பிறகு அனைவரும் விஜயகாந்திற்கு பிரியாவிடை கொடுத்துவிட்டு கனத்த இதயத்தோடு புறப்பட்டு சென்றனர். நாமக்கல் நகரின் மையத்தில் ஒரே கல்லால் உருவான சாலகிராம மாலையில் 18 அடி உயரத்தில் ஆஞ்சநேயர் சுவாமி சாந்த சுரூபியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அடுத்த ஆண்டு ஜனவரியில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. சுவாமிக்கு 1,08,000 வடைமாலை அலங்காரம் நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு இதுவரை வடைமாலை சாத்துப்படி செய்ய கட்டளைதாரர் யாரும் முன்வரவில்லை என கோவில் நிர்வாகம் தரப்பில் கூறப்படுகிறது. இது குறித்து பக்தர்கள் கூறுகையில், நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் 14 ஆண்டுகளுக்கு பின் நவம்பரில் குடமுழுக்கு பெருவிழா கோலாகலமாக நடந்தது. அந்த விழாவிற்காக உபயதாரர்களிடம் அதிக அளவில் நன்கொடை வசூல் செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது 1,08,000 வடைமாலை சாத்துப்படி செய்வதற்கு 7.50 லட்சம் ரூபாய் செலவாகும். அதனால் 2 மாதத்தில் அவ்வளவு தொகை நன்கொடையாக கொடுக்க உபயதாரர்கள் முன்வரவில்லை. அதனால் ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று கோவில் நிர்வாகமே குறைந்த எண்ணிக்கையில் வடைமாலை சாத்துப்படி செய்ய முடிவு செய்துள்ளது என தெரிவித்தனர். ஹிந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் இது பற்றி கூறுகையில், ஆஞ்சநேயர் ஜெயந்தியை முன்னிட்டு 1,08,000 வடமாலை சாத்துப்படி செய்வதற்கு கட்டளைதாரர்கள் கிடைக்கவில்லை. அதற்கு குறைவாக மடப்பள்ளியில் வைத்து எவ்வளவு செய்ய முடியும் என யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அது 10,000மா, 20,000மா, 30,000மா என்பதை கடைசி நேரத்தில் தான் முடிவு செய்யப்படும். மொத்தத்தில் 1,08,000 வடைமாலை இந்த ஆண்டு கிடையாது என தெரிவித்தார். இது பக்தர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆந்திர பிரதேசத்தின் விஜயவாடாவில் அரசு மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவுகள் மற்றும் ஆய்வக கட்டடங்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா அடிக்கல் நாட்டினார். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு மருத்துவமனையின் 2 தீவிர சிகிச்சை பிரிவுகள் மற்றும் BSL-3 ஆய்வக கட்டடங்களுக்கு மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா அடிக்கல் நாட்டினார். கூட்டத்தில் பேசிய அவர், இந்த புதிய வசதிகள் ஆந்திர பிரதேசத்தின் சுகாதார உள்கட்டமைப்பிற்கு ஊக்கமளிக்கும் என்றும் எந்தவொரு சுகாதார அவசர நிலை சவால்களையும் எதிர்கொள்ள உதவும். அடிக்கல் நாட்டப்பட்ட மற்றும் தொடங்கி வைக்கப்பட்டுள்ள சுகாதார உள்கட்டமைப்புகள் ஆந்திர மக்களுக்கு தரமான மருத்துவ சேவைகளை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும். ஆரோக்கியமான நாடுதான் வளர்ந்த நாடாக மாற முடியும். மக்களுக்கு தரமான சுகாதார உள்கட்டமைப்பு மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்குவது அரசின் பொறுப்பு. அதற்காக மத்திய அரசு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகிறது. நாட்டில் சுகாதார உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது மற்றும் விரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் மருத்துவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய அதிக மருத்துவ கல்லூரிகளை உருவாக்குவதிலும் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருகிறது. நாட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனைகளின் எண்ணிக்கை தற்போது 23ஆக அதிகரித்துள்ளது. நாட்டில் MBBS மற்றும் செவிலியர் படிப்புகளுக்கான இடங்களின் எண்ணிக்கை 2 மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது என மன்சுக் மாண்டவியா பேசினார். மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத தலைவன் ஹபீஸ் சயீதை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. 2008 நவம்பர் 26ஆம் தேதி மும்பைக்குள் ஊடுருவிய பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினர். இத்தாக்குதலில் வெளிநாட்டினர் உட்பட 164 பேர் கொல்லப்பட்டனர். இந்த கொடூர தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் முக்கிய தலைவர் ஹபீஸ் சயீத் மூளையாக செயல்பட்டார். இந்த பயங்கரவாதியை பிடிக்க இந்தியா நீண்ட காலமாக போராடி வருகிறது. ஆனால் ஹபீஸ் சயீத் தற்போது வரை பாகிஸ்தானில் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார். மும்பை தாக்குதலுக்கு பிறகு சர்வதேச நாடுகளின் நெருக்கடி காரணமாக தீவிரவாதிகளுக்கு நிதி திரட்டியதாக கூறி பாகிஸ்தான் அரசு இவரை கைது செய்து பின் விடுவித்தது.
ஹபீஸ் சயீதை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று பாகிஸ்தானிடம் இந்தியா அதிகாரப்பூர்வமாக கோரிக்கையும் விடுத்துள்ளது. இந்த சூழலில் ஹபீஸ் சயீதை நாடு கடத்துவதற்கான சட்ட நடவடிக்கைகளை தொடங்குமாறு வெளியுறவுத்துறை அமைச்சகம் பாகிஸ்தானிடம் வலியுறுத்தியுள்ளது. ஆனால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இதுபோன்ற குற்றவாளிகளை ஒப்படைக்கும் முறை இல்லாததால் சயீதை இந்தியாவுக்கு கொண்டு வருவதில் சிக்கல் நிலவுகிறது. இதனிடையே ஹபீஸ் சயீதின் மகன் தல்கா சயீத் பாகிஸ்தானில் அடுத்த ஆண்டு நடக்கவிருக்கும் பொதுத் தேர்வில் போட்டியிட உள்ளார் என்று செய்தி பரவி வருகிறது. கடந்த 5 ஆண்டுகளில் 13 கோடி இந்தியர்கள் வறுமையில் இருந்து மீண்டுள்ளனர் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரக நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், நிதி ஆயோக் அறிக்கையின்படி குறைந்த பணவீக்கம், அதிக வளர்ச்சி விகிதம், நமது இந்திய நாணயத்தின் ஸ்திரத்தன்மை, கடந்த 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 13 கோடி மக்கள் வறுமையில் இருந்து மீண்டுள்ளது ஆகியவை நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் 2016 முதல் 2021 வரையிலான காலகட்டத்தில் சுமார் 13.5 கோடி இந்தியர்கள் வறுமையிலிருந்து வெளியேறியுள்ளனர் என்று நிதி ஆயோக் அறிக்கை தெரிவிப்பதாக கூறிய அவர், இந்தியாவில் ஏழைகளின் மக்கள் தொகை 2015-2016 நிதியாண்டில் 24.85% இருந்தது என்றும், அது 2020-2021 நிதியாண்டில் 14.96% குறைந்துள்ளது என்றும் பியூஷ் கோயல் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள இந்து கோவில் திறப்பு விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகர் அபுதாபியில் பாப்ஸ் அமைப்பு சார்பில் பிரம்மாண்டமான முறையில் இந்து கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கோவில் 2024 பிப்ரவரி மாதம் திறக்கப்பட உள்ளது. இந்த கோவில் நிர்வாகிகள் பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து திறப்பு விழாவில் பங்கேற்க அழைப்பிதழ் வழங்கினார்கள். அதனை பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டார். முன்னதாக கோவில் கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வரும் குழுவினருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். அபுதாபியிலிருந்து 30 நிமிடம் மற்றும் துபாயிலிருந்து 45 நிமிட பயண தூரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் ஐக்கிய அரபு அமீரகத்திலேயே மிகப்பெரிய இந்து மத வழிபாட்டு தலமாக உள்ளது. அயோத்தி ரயில் நிலையத்தின் பெயர் மாற்றப்பட்டதை தொடர்ந்து அயோத்தி விமான நிலையத்தின் பெயரையும் மாற்ற பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டு பணிகள் நிறைவடைந்துள்ளன. ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது.
இந்த விழாவில் பிரதமர் மோடி உட்பட ஏராளமான அரசியல் தலைவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள், மடாதிபதிகள் பங்கேற்க உள்ளனர். அயோத்தி ரயில் நிலையத்தை வரும் 30ஆம் தேதி பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். இந்த ரயில் நிலையத்திற்கு அயோத்தி தாம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து வெளியிடப்பட்டுள்ள செய்தியில் அயோத்தி விமான நிலையம் மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.